ஜேஎன்யூல நடந்த வைலன்ஸ் அப்படின்னா ஞாபகம் வர்றது 2020ல உள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது நடத்திய அந்த தாக்குதல். அந்த தாக்குதல்ல சம்பந்தப்பட்ட நபர்கள் அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அட்லீஸ்ட் அவங்கள வந்து கண்டறிஞ்சிருக்காங்களா போலீஸ்? இவங்க தான் இந்த தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்ற அளவுக்காவது ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க?
வெஸ்ட் பெங்கால்ல வந்து எம்பி எலெக்ஷன் கூட கான்டெஸ்ட் பண்ணாங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி சார்பில். ஸோ அவங்களுடைய கண்ணில் இங்க இந்த நெத்தி வரைக்கும் அடிச்சு பல பல மாணவர்கள், அவங்க மட்டும் இல்லை, அந்த ஸ்டூடெண்ட்ல இடதுசாரி மாணவர்கள், டெமோக்ராட்டிக் மாணவர்கள், பல மாணவர்கள் மேல அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ண மேல இன்ன வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கல. அது இன்னும் பேசிக்கிட்டே இருக்கும். நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு பல மாணவர்கள் வந்துட்டாங்க. ரெக்வஸ்ட் பண்ணியாச்சு, அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியாச்சு, போலீஸ்ட்டு சொல்லியாச்சு, இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியாச்சு, பார்லிமெண்ட் வரைக்கும் பேசியாச்சு. ஆனா கவர்மெண்ட் இங்க டெல்லியில வந்து ஹோம் மினிஸ்டர் கையில தான் போலீஸ் இருக்கு. அவங்க கையில எல்லா ஒரு பவர் இருக்கிறதுனால எந்த ஒரு வைலன்ஸ்னாலும் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வலதுசாரி மாணவர்கள் வந்துட்டாங்க. அவங்க பேசுறதுக்கான ஒரு இடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த பேச்சுமே கிடையாது. இது வரைக்கும் இன்ன வரைக்கும் நடந்த எந்த டிபேட்லயுமே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட கருத்தை தெரிவிச்சது கிடையாது. ஏதாவது ஒரு டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணா உடனே அடிதான். நிறைய விஷயம் நடந்துச்சு. கடைசியில அவங்களை வந்து லெட்டர் இஷ்யூ பண்ணாங்க, உங்களுக்கு வந்து சூப்பர்வைஸ் பண்றதுக்கு யாருமே தயாரா இல்லை. டைரக்டா சொல்லல, அந்த ஏபிவிபி இன்சிடென்ட்ஸ்ல நீங்க இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னு டைரக்டா சொல்லாம, ஏன்னா சொன்னா மாட்டிப்பாங்களே.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். என்று நம்மோடு ஜேஎன்யூவில் நடைபெற்ற மாணவர் தேர்தலில் போட்டியிட்ட முகமது அனஸ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
jnu அப்படின்றது இன்னைக்கு பாஜகவினுடைய எப்படி தமிழ்நாட்டில் வெற்றி அடையணும் அப்படின்னு பாஜக யோசிக்குதோ அதே போல jnu தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு பாஜக தன்னுடைய மாணவர் அமைப்பு, அதாவது சரியா சொல்லணும்னா RSS மாணவர் அமைப்பான ABVPயை பயன்படுத்தி JNUவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு அவ்வளோ வேலைகளை செய்கிறாங்க, அவ்வளோ அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க, பணத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த சூழலில் இடதுசாரி முற்போக்கு மாணவர்களுடைய அந்த கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருக்கு மாணவர் சங்க தேர்தலில். இந்த வெற்றி எதன் மத்தியில் நடந்தது, எப்படி சாத்தியமானது?
2014க்கு அப்புறம் jnu வந்து ஸ்பெஷலி அவங்க டார்கெட் பண்றாங்க. எதுக்குன்னா, ஜேஎன்யூட கல்ச்சர் எப்பவுமே டிபேட் அண்ட் டிசன்ட் கல்ச்சர்னு சொல்லுவாங்க. இங்க பல பகுதியிலேருந்து, இந்தியாவிலேருந்து பல பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை இங்கே ஷேர் பண்ணுவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது எப்பவுமே ஒரு ஆளும் வர்க்கத்துக்கு அது ஒரு த்ரெட்டாவே, ஒரு வந்து ஹர்டுலாவே அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் அவங்களோட கால் பதிக்க முடிஞ்ச நேரத்துல, ஆனா ஜேஎன்யூல அவங்களால இது வரைக்கும் வரவே முடியல. RSS உடைய மாணவர் அமைப்பான ABVP பல எலெக்ஷன்ல நிறைய செலவு பண்ணி ட்ரை பண்ணாலும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் மாணவர் சங்கம் அப்படிங்கிறதுல அவங்களால வர முடியாம போச்சு. ஆனா வந்து அதனால அவங்க வந்து கேம்பஸை வந்து ஒரு வயலன்ஸ் ஹப், ஜேஎன்யூனா எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், அங்க படிக்கிறது சேஃப் கிடையாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக sponsored violence recruiting through habitual offenders, அந்த மாதிரி வயலன்ஸ்ல அதிகமா இன்வால்வ் ஆகுற மாணவரை அதுக்காகவே ரெக்ரூட் பண்ணி வயலன்ஸ் பண்றாங்க அட்மினிஸ்ட்ரேஷனை கையில வச்சுட்டு. ஸோ இப்போ 2024 இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. எப்பவுமே jnu பார்த்தீங்கன்னா ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பேசஸாக தான் இருந்திருக்கு. பல ஜாதிய மத கருத்துக்களை இவங்க பரப்பி வந்தாலும், ஏபிவிபி பரப்பி வந்தாலும், இந்த ஜேஎன்யூங்கிற ஒரு இடம் வந்து டெமோக்ராட்டிக் செக்யூலர் ஃபோர்ஸாக தான் இருந்திருக்கு. அவங்க ஒரு கருத்தை முன் வச்சா அதுக்கு அகைன்ஸ்டான கருத்தை அதை மக்களுக்கு பல வகையில கொண்டு போய் சேர்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு தோழர்.
சரி, இப்போ எந்த வகையில, அதாவது நீங்க சொன்னீங்க அட்மினிஸ்ட்ரேஷனுடைய உதவியோடு ஏபிவிபி மாணவர்களை வேண்டுமென்றே இதற்காகவே திட்டமிட்டு என்ரோல் பண்ண வச்சு இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு, இது எப்படி சாத்தியமாச்சு? எந்த வகையில என்ன செய்து இதை முறியடிக்கணும்னு அவங்க யோசிச்சாங்க? அதை எப்படி இடதுசாரி மாணவர்கள் முறியடித்தார்கள் அவருடைய முயற்சியை?
வந்து மாணவர்களோட ரெக்ரூட்மெண்ட் மட்டும் இல்லை, jnu வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிர்ஃப் ரேங்கிங்ல நம்பர் 2 இன் இந்தியா. அது வந்து பல பேருக்கு ஒரு ட்ரீம் பிளேஸ். இப்போ சவுத் சைட்லேருந்து வரவங்களுக்கு, ரூரல் இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு jnu மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கணுங்கிறது ஒரு ட்ரீமா இருக்கு. அவங்க இங்க ஆளும் வர்க்கத்தோட அவங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த ஜேஎன்யூக்கு யாருமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபண்ட் கட். ஜேஎன்யூக்கு ரெகுலரா வந்துட்டு இருக்க ஃபண்டை வந்து அவங்க கட் பண்ணாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி வந்து இங்க ரொம்பவே கம்மியாக தான் இருக்கு. ஹாஸ்டலாக இருக்கட்டும், அகடமிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும். பிஃபோர் 2014, ஆஃப்டர் 2014 ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொஃபசர்ஸோட ரெக்ரூட்மெண்ட் jnu மட்டும் இல்லை, இன்னைக்கு டெல்லி யூனிவர்சிட்டி நீங்க பார்த்தீங்கன்னா rss ஓட உங்களுக்கு லிங்க் இருந்தால் மட்டும்தான், rss ஓட சப்போர்ட் ரெக்கமெண்டேஷன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இங்கே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாப் கிடைக்கும். அதனாலேயே பல மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வலதுசாரி கருத்து, வலதுசாரி இல்லாத மாணவர்கள் வேலை வாய்ப்பு வேண்டும் என்பதற்காக வலதுசாரி கருத்து, வலதுசாரி மாணவர்கள் அமைப்போட சேர்றதை நம்ம பார்க்கிறோம். மூணாவது விஷயம் என்னன்னா, மாணவர்கள் ரிசர்வேஷன் இங்கே ஃபாலோ பண்றதே இல்லை. ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணீங்கன்னா இங்க வந்து மார்ஜினலைஸ்டு செக்ஷன், விளிம்பு நிலை மாணவர்கள் வந்து அதிகமாக வருவாங்க. SC, ST, OBC, minority, Muslims மாணவர்கள் அதிகமாக வருவாங்க. ஆனால் அங்கே ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா 50%, 50% அப்படியே ஜென்ரல் கேட்டகரி தூக்கி கொடுக்குறாங்க. ரிசர்வேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்றதே இல்லை. ஹாஸ்டல், எஸ்பெஷலி ஹாஸ்டல் அலாட்மெண்ட், ஜேஎன்யூல வந்து 9000 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே படிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இல்லை. ஏற்கனவே ஹாஸ்டல் குறைபாடு இருக்கு. ஆனாலுமே அதுக்கு மேலே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹாஸ்டலை மார்ஜினலைஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அக்கமடேட் பண்ண மாட்டாங்க. இங்கே டெல்லியில வந்து எல்லாருக்கும் தெரியும் காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ரொம்ப அதிகம். ஸோ ரூரல் இந்தியாவிலேருந்து அண்டர் ப்ரிவிலேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களுக்கு டெல்லியில வெளியில ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ண முடியாது. இங்கே உள்ள ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுக்கு அவங்களால வந்து அந்த எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ண முடியாது. ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரூம்ஸ் வந்து ஃப்ரீ தான். மந்த்லி வந்து ஃபுட் எக்ஸ்பென்சஸும் ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் தான் வரும். அது வந்து கொஞ்சம் சீப்பான ஆப்ஷன். ஸோ ஹாஸ்டல் அலோகேட் பண்ணாததுனால அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிசர்வேஷனை ஃபாலோ பண்றதுனால நமக்கு தெரிஞ்ச நிறைய பசங்க வந்து கோர்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடுறாங்க. கஷ்டப்பட்டு எக்ஸாம் சியூடி எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ பாஸ் பண்ணி கோர்ஸை ஜாயின் பண்ணவங்க 3 மாதம் 4 மாதம் ஹாஸ்டல் கிடைக்காம அங்கே ஸ்டே பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் ஸ்டே பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண முடியாமல் கோர்ஸையே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடுறாங்க. இது யாருக்கு நடக்குதுன்னா அண்டர் ப்ரிவிலேஜ் மாணவர்களுக்கு நடக்குது. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச நிறைய மாணவர்கள் லைப்ரரியிலே தங்கியிருக்காங்க. ஜேஎன்யூடைய லைப்ரரி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா 24/7 எப்பவுமே 24 மணி நேரமும் ஓப்பனில் தான் இருக்கும். அங்கே நம்ம நீங்கள் தூங்கிக்கலாம், அங்கே இருந்துக்கலாம். நிறைய மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா லைப்ரரியில ஸ்டே பண்ணிட்டு ஹாஸ்டலோட வாஷ்ரூம்ஸை குளிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்றாங்க. ஹாஸ்டல் வாஷ்ரூம் வந்து ஒரு ரூமுக்கு தனி அட்டாச்சு பாத்ரூம் இங்கே கிடையாது, காமன் பாத்ரூம் தான். ஹாஸ்டல்ல உள்ள வாஷ்ரூமை யூஸ் பண்ணிட்டு நைட்டு லைப்ரரியில ஸ்டே பண்ணிட்டு இப்படியே பல பேர் வந்து jnu விட்டு திரும்பி போக முடியாம படிக்கணும்னு அவ்வளோ ஒரு கனவோட ஆசையோட வந்தவங்க திருப்பி போக மனம் இல்லாம இப்படி லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அண்டர் ப்ரிவிலேஜ் மார்ஜினலைஸ்டு விளிம்பு நிலை மாணவர்களுக்கு மட்டும்தான் நடக்குது. ஓரளவு ஃபைனான்சியலி வெல்த்தான பேக்ரவுண்ட்ல இருந்து வர மாணவர்கள் பண வசதியோட வராங்க. அவங்க வந்து வெளியில ரூம் எடுத்து ஸ்டே பண்றது எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா எல்லாருக்கும் அந்த வசதி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லியில வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ரொம்ப அதிகம். டியர் 1 சிட்டி, மெட்ரோபாலிட்டன் சிட்டினால நம்ம ஈஸியா வெளியில ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ண முடியாது. ஸோ இப்படி ஹாஸ்டல் அலோகேட் பண்ணாதது மூலமாகவும், அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 2014க்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி ரைட் விங் ப்ரொஃபசர்ஸ் RSS, அதாவது இந்த காலேஜ்ல இந்த யூனிவர்சிட்டியில ABVP அமைப்புல இருந்திருப்பாங்களே, அவங்களுக்குலாம் ஈஸியாவே ஜாப் கிடைச்சிருது. இத்தனைக்கு சொன்னா அவங்களுக்கு குவாலிட்டியே இல்லாட்டாலும் அவங்களுக்கு ஈஸியா வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துறாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க ரிசர்ச் ஸ்காலர், jnu வந்து மோஸ்ட்லி வந்து ரிசர்ச் ஸ்காலர்ஸ் தான் அதிகமா இருக்காங்க, ஆய்வு மாணவர்கள். அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர்வைசர் கீழே தான் ஒரு நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி ஆகணும். டைரக்டா அவங்களோட கான்டாக்ட் இருந்தணும். நம்ம ரிசர்ச் கம்ப்ளீட் பண்றதுல எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பங்கு வந்து நமக்கு சூப்பர்வைசருக்கு இருக்கு. அவங்க மென்டலா டார்ச்சர் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸால அவங்களோட கருத்தை எக்ஸ்போஸ் பண்ண முடியல. JNU teachers association இங்க இருக்கு, ஜனூட்டான்னு சொல்லுவாங்க. அது எப்பவுமே ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு லெஃப்ட் அமைப்பா தான் இருந்திருக்கு. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே, இப்பவே சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. ஒரு த்ரெட் என்னன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ஜனூட்டாங்கிறது கம்ப்ளீட்டா வந்து ஒரு ரைட் விங் ப்ரொஃபசர்ஸ் கையில போயிருமோ அப்படிங்கிற ஒரு த்ரெட் இருக்கு. ஏன்னா இனிமேல் ஜேஎன்யூல வர ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே ரைட் விங் ப்ரொஃபசர்ஸாக தான் இருக்காங்க. RSSஓட லிங்க் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொஃபசர்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து ப்ரொஃபசர் டீச்சர் கிட்ட போய் நீங்க வந்து உங்க ஆய்வை ரிசர்ச் பண்ணும்போது அவங்க எப்படி நீங்க வந்து உங்களோட கருத்தை சொல்ல முடியுமா? உங்களால உங்களோட இடதுசாரி கருத்தை, இந்த ஆளும் வர்க்கத்தோட bjp RSSக்கு அகேன்ஸ்டான கருத்தை ஒரு பப்ளிக் ஸ்பேஸ்ல உங்களால பேச முடியுமா? அப்படி பேசினா உடனே உங்களுக்கு த்ரெட் வராங்க. நமக்கு ஃபெல்லோஷிப் வேணும்னாலும், நம்ம ரிசர்ச் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போனாலும் நம்ம சூப்பர்வைசர் சைன் வேணும். நமக்கு சூப்பர்வைசர் சிக்னேச்சர் போட்டா மட்டும் தான் உங்களுக்கு அடுத்து போக முடியும். மென்டலா டார்ச்சர் பண்றாங்க. பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி நடக்குது. அதனால பல ஸ்டூடெண்ட்ஸ் அதனாலே கோர்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ எந்த வகையிலெல்லாம் இந்த பல இடதுசாரி கருத்துக்கு, டெமோக்ராட்டிக் செக்யூலர் கருத்துக்கு, முற்போக்கான ப்ராக்ரஸிவ் கருத்துக்கு முட்டுக்கட்டை போட முடியுமோ எல்லா வகையிலும் மாணவர்கள் மூலமாகவும், ப்ரொஃபசர்ஸ் மூலமாகவும், ஹாஸ்டல் அலோகேட் பண்ணாதது மூலமாகவும், முக்கியமான விஷயம் வயலன்ஸ். ஸோ இப்போ ரூரல் இந்தியா
அதை தான் நான் கேட்கணும்னு இருந்தேன். இப்போ நீங்க பேசினது எல்லாமே வந்து நிர்வாக ரீதியாக திட்டமிட்டு எளிய பின்னணி கொண்ட மாணவர்கள், குறிப்பா சொல்லணும்னா RSS பின்னணி இல்லாத மாணவர்கள், ABVP பின்னணி இல்லாத மாணவர்களை JNUக்குள் வரவிடாமல் தடுப்பதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நிர்வாக ரீதியாக செய்து வருகிறார்கள் அப்படின்றத ரொம்ப அழகா விளக்குனீங்க. ஆனா ABVP மாணவர்கள், உள்ள இருக்கக்கூடிய ABVP மாணவர்கள் வன்முறையை கையாண்டு எப்படி வந்து முற்போக்கு மாணவர்கள், முற்போக்கு எண்ணம் கொண்ட மாணவர்கள் அவர்கள் வந்து இது போன்ற பொறுப்புகளுக்கு வரவிடாமல் தடுப்பதற்கான வேலைகளை செய்யறாங்க.
அதுவுமே வந்து இவங்க சிஸ்டமேட்டிக்கா பண்றாங்க. அட்மினோட சப்போர்ட்டோட ரொம்ப பிளான் பண்ணி தான். எதுவுமே ஒரு தன்னிச்சையா வந்து அந்த சமயத்துல அந்த ஸ்பாட்ல நடந்தது கிடையாது. ஒரு வைலன்ஸ் நடக்குன்னா அதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடியே பிளான் பண்ணிட்டு இப்படிதான் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க கையில இருக்கு. பல வைலன்ஸ் கடைசி ஒரு 5 வருஷம் 2020-19 நடந்த பெரிய ஒரு மேசிவ் வைலன்ஸ், வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வந்து இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனை அந்த சென்ட்ரல் பேனல்ல உள்ள மாணவர் சங்க மாணவர்களை வந்து அடிச்சாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டுமே கிடையாது, அதுக்கப்புறம் பல தமிழ் மாணவர்கள் மீது 2020 2023 லாஸ்ட் இயர் பிப்ரவரி 19 நடந்த ஒரு இன்சிடென்ட்ல தமிழ் மாணவர்களை அட்டாக் பண்ணாங்க. அதுக்கு வந்து நம்ம சிஎம் கூட அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. ஸோ அவங்க எப்படி பண்றாங்கன்னா, இப்போ வெளியில இருந்து JNUக்கு படிக்க வரவங்களுக்கு முதல்ல ஒரு நம்பிக்கை என்ன வேணும், இந்த இன்ஸ்டியூட்ல படிச்சா நம்ம ஸ்டூடெண்ட் வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து சேஃபா இருப்பாங்க, செக்யூர்டா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாதான் பல சவுத் இந்தியால இருந்து மக்கள் வந்து இங்க படிக்க பேரண்ட்ஸ் வந்து அனுப்புவாங்க. ஸோ எப்பவுமே JNU வந்து ஒரு ஹப்பா காட்டுறாங்க. JNUனா எப்பவுமே வயலன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும், இங்க எப்பவுமே அடிச்சுட்டே இருப்பாங்க, அங்க போனா நிறைய த்ரெட் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால பல மாணவர்கள் பல பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வீடியோ ஸ்ப்ரெட் ஆகுது. இவங்க வந்து அவங்களே வீடியோ எடுத்து அவங்களே ஸ்ப்ரெட் பண்றாங்க. எப்பவுமே ஒரு வயலன்ஸ் பண்றவங்க அது வந்து எவிடன்ஸ் இல்லாம பண்ணுவாங்க. ஆனா இந்த RSS அமைப்பு ABP என்ன பண்றாங்கன்னா, அவங்க வயலன்ஸ் பண்ணி அந்த வீடியோவை அவங்களே ரெக்கார்ட் பண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்றாங்க. இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்தா உங்களோட நிலைமை இப்படிதான், நீங்க வராதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டா எந்த ஆக்ஷன் இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வயலன்ஸ்ல இன்வால்வ் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் மேல எந்த ஆக்ஷனும் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கல. அவங்களுக்கு அகேன்ஸ்டா பல கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமும் பல போராட்டங்கள் பண்ணதுக்கு அப்புறமும் நம்மளும் வந்து ஸ்ப்ரெட் பண்றோம், இந்த மாதிரி நடக்குது, உங்களோட கேம்பஸ்ல உள்ள கூன்ஸை உங்க கேம்பஸ்ல அட்டோலியம் பண்றவங்களை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு விசி வரைக்கும் நம்ம போய் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மேல இன்னுமே எந்த ஆக்ஷன் நடக்கல. இன்னொரு
அவர்கள் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
அவர்கள் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ஆனா பாதிக்கப்பட்ட மாணவர்கள், மற்றொரு தரப்பு மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா எடுக்கிறாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொன்னா நம்ம தோழர் ஒருத்தர் முகமது நாசர்னு தமிழ்நாட்டுல இருந்து இங்க வந்து படிக்கிறாரு, ஆய்வு மாணவர்.
அவர் வந்து அவர் மேலதான் வந்து 2023 அந்த பிப்ரவரியில அட்டாக் பண்ணாங்க. தலையெல்லாம் பயங்கர காயமடைஞ்சு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து வந்தாங்க. ஸோ அந்த இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் அவங்க அஃபிஷியலாக போய் போலீஸ்ல வந்து டெல்லி போலீஸ்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கவே மறுத்துட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இனிஷியலாக அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எம்பிஸ்ட்டை சொல்லி பார்லிமெண்ட்ல வாய்ஸ் ரைஸ் பண்ண சொன்னோம். அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டியோட வந்து என்கொயரி வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கப்புறம் நாசர் ஃபேஸ் பண்ண இஷ்யூ என்னன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் காரணமா வச்சு நாசருடைய சூப்பர்வைசர் வந்து மென்டலா அவங்கள டார்கெட் பண்ணாங்க. எந்த அளவுக்குன்னா, நீங்க வந்து லேட் நைட்ல வந்து லைப்ரரிக்கு வரீங்க, பல ஸ்கூல் இருக்கு ஜேஎன்யூல, பல சென்டர் இருக்கு, இந்த ஸ்கூலுக்கு இந்த ஸ்டூடெண்ட் போகக்கூடாது அப்படிலாம் கிடையாது. யாருனாலும் எந்த ஸ்கூலுக்குனாலும் போய் பார்க்கலாம், விசிட் பண்ணலாம். நீங்க வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸை வந்து இங்க வந்து கூட்டு வரீங்க, அது வந்து செக்யூரிட்டி த்ரெட்டா இருக்கு அந்த மாதிரி சொல்லி அவங்களோட ஃபெல்லோஷிப், நாசரோட ஃபெல்லோஷிப்ல சைன் பண்ணாம இங்க வந்து ஃபெல்லோஷிப்பை டிபெண்ட் பண்ணி தான் நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் நான் சொன்னது ஜேஎன்யூ வந்து ஒரு விளிம்பு நிலை மாணவர்களுக்கான ஒரு இடமா இருக்கு. எல்லாருமே ஒரு பண வசதியான பேக்ரவுண்ட்ல இருந்து யாருமே வரதில்லை. பல பேர் வந்து ஃபெல்லோஷிப்பை ஸ்காலர்ஷிப்பை டிபெண்ட் பண்ணி தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்காலர்ஷிப்ல சைன் பண்ணாம ஒரு வருஷமா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பே கொடுக்காம மென்டலா டார்ச்சர் பண்ணி நிறைய விஷயம் நடந்துச்சு. கடைசியில அவங்களை வந்து லெட்டர் இஷ்யூ பண்ணாங்க, உங்களுக்கு வந்து சூப்பர்வைஸ் பண்றதுக்கு யாருமே தயாரா இல்லை. டைரக்டா சொல்லலை, அந்த ஏபிவிபி இன்சிடென்ட்ஸ்ல நீங்க இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னு டைரக்டா சொல்லாம, ஏன்னா சொன்னா மாட்டிப்பாங்களே, சொன்னா நீங்க அட்டாக் பண்ணல, உங்களை தான் அவங்க அட்டாக் செஞ்சிருக்காங்க, உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துரும்ல. அதனால டைரக்டா அதை சொல்லாம மத்த மத்த காரணங்களை வச்சு நீங்க ரெகுலரா எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாசர் வந்து எல்லா ஒர்க்கையும் கரெக்டா டைம்ல வந்து சப்மிட் பண்ணாரு. எல்லா ரிசர்ச் ஒர்க்லையும் பர்ஃபெக்டா இருந்தார். பேப்பர் பப்ளிகேஷன்ல இருக்கட்டும், அவருடைய லைப்ரரி லேபோட ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா இருந்தாரு. ஆனா அதெல்லாம் பல காரணங்கள் சொல்லி அதெல்லாம் மறைச்சி பல காரணங்கள் மூலமா அவங்கள வந்து நீங்க ஜேஎன்யூல வந்து பிஹெச்டி பண்ணக்கூடாதுன்னு வெளியே லெட்டர் இஷ்யூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. நாசர் வந்து பிஹெச்டி பண்ணி தான் ஆகணும், 2 வீக்ல உங்களுக்கு சூப்பர்வைசரை வந்து இங்க அலர்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வெளியில இருந்து பாக்குற ஒரு மாணவருக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம ஏதாவது வாய்ஸை ரைஸ் பண்ணா இந்த ஆளும் வர்க்கத்துக்கு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அகேன்ஸ்டா நம்ம பேசினா நமக்கும் இந்த த்ரெட் வருமோ, நம்மளும் ஏன்னா வந்து நம்ம இதுல டைம் நம்ம ரிசர்ச்ங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒர்க்கு, நம்ம முழுசா கான்சென்ட்ரேட் பண்ணி தான் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி ஒரு வருஷம் அவங்க வந்து சைன் பண்ணாம, ரிசர்ச்ல சைன் பண்ணாம, ஃபெலோஷிப்ல சைன் பண்ணாம இதுலயே நம்மளை எங்கேஜா வச்சிருந்தா நமக்கு படிப்புல நம்மளால எப்படி கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்? ஸோ வெளியில இருந்து பாக்குற ஒரு மாணவருக்கு எப்படி தோணும்னா, எதுலையுமே இன்வால்வ் ஆகாத, பாலிடிக்ஸ் பேசாத, யாருக்கு அகேன்ஸ்டாவும் பேசாத, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு நீ அப்படியே தலையாட்டிட்டு போயிரு அப்படிங்கிற ஒரு தாட்டு வராம அப்படிதான் வரும். அதனாலதான் பல மாணவர்கள் வந்து ஏ பொலிட்டிக்கலா இருக்காங்க. எனக்கு பொலிட்டிக்ஸே வேண்டாம், நான் வந்து படிச்சுட்டு நான் என் ரிசர்ச்சை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடுறேன், என்னோட மாஸ்டர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு மாணவர்களை தான் அவங்க விரும்புறாங்க. ஏன்னா பேச ஆரம்பிச்சுட்டா அவங்களுடைய டிராபேக்ஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆயிரும், அவங்களோட லூப் ஹோல்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிரும். சொல்ற அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் கூட கிடையாது.
அவ்வளோ இஷ்யூ இருக்கு. ஜேஎன்யூல அட்ரஸ் பண்றதுக்கு hostel issue, water crisis, water இல்லாம பல மாணவர்கள் வந்து தண்ணி இல்லாம அவங்களோட ரெகுலர் நீடை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாம இருக்காங்க. ஹாஸ்டல் புதுசா ஓப்பன் பண்ண ஹாஸ்டலை, பில்ட் பண்ண ஹாஸ்டலை ஓப்பன் பண்ணாம இருக்காங்க. பல பேர் வந்து ஒரு ரூம்ல 6 பேர் 7 பேர், ஒரு ரூம்ல வந்து 2 பேர் தான் ஸ்டே பண்ணணும். பிஹெச்டி மாணவர்கள்னா ஒரு ரூம்ல 2 வருஷம் கழிச்சு ஒரு மாணவர் ஸ்டே பண்ணணும். நீங்க பல ஹாஸ்டல்ல ஒரு ரூம்ல 4 பேர் 5 பேர் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மற்ற மாணவர்களுக்கு ஹாஸ்டல் இல்லை. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு படிக்கிறதுக்கான அட்மாஸ்பியரே இல்லை. அவங்களுக்கு அட்ரஸ் பண்றதுக்கு அவ்வளோ இஷ்யூ இருக்கும்போது அவங்க வந்து இதெல்லாம் இதுக்கு அகெயின்ஸ்டா யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கான ஒரு நோக்கம். வைலன்ஸை வந்து இந்த மாதிரி பேசின மாணவர்களுக்கு அகெயின்ஸ்டா பர்டிகுலரா இந்த மாதிரி யாரெல்லாம் பேசுறாங்களோ அதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றாங்க. எந்த தைரியத்துலனா அவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் யாருமே கிடையாது. நம்மளை அடிச்சா அடி வாங்கினவங்க மேலதான் ஆக்ஷன் எடுப்பாங்களே தவிர அடிச்சவங்களுக்கு நமக்கு வந்து பெனிஃபிட் தான் இருக்கும். நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட் கிடைக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்களா, அவங்கெல்லாம் ஏபிவிபியில் இந்த மாதிரி வைலன்ஸ்ல லீட் பண்ணுவாங்க. டெல்லி யூனிவர்சிட்டியில பல இன்ஸ்டியூட்ல, டெல்லி யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்க பல காலேஜ்ல வந்து இன்னைக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் பெர்மனன்ட் கவர்மெண்ட் போஸ்டா இருக்காங்க. அவங்களாம் யார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏபிவிபி மாணவர்களா இருந்தவங்க தான். ஜேஎன்யூல இப்போ ஏபிவிபி மாணவர்களா இருந்து பிஹெச்டி கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு உடனே ஜாப் கிடைச்சிருது. ஸோ அவங்களுக்கு என்ன ஒண்ணுன்னா, நம்ம வைலன்ஸ்ல இன்வால்வ் ஆனா நம்மளோட லைஃப் செட்டில், நமக்கான பெனிஃபிட் அவங்க கொடுப்பாங்க. நம்ம யாரை அட்டாக் பண்றோமோ அவங்க தான் வந்து இதெல்லாம் சஃபர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால எந்த ஒரு பயமும் இல்லாம தைரியமா இன்வால்வ் ஆகிறாங்க. போலீஸும் கேஸ் எடுக்கிறது இல்லை. கவர்மெண்ட்
நீங்க இந்த வயலன்ஸ் அப்படின்னு பேசும்போது எல்லாருக்குமே வந்து உடனே ஜேஎன்யூல நடந்த வயலன்ஸ் அப்படின்னா ஞாபகம் வர்றது 2020ல உள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது நடத்திய அந்த தாக்குதல். அந்த தாக்குதல்ல சம்பந்தப்பட்ட நபர்கள் அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அட்லீஸ்ட் அவங்கள வந்து கண்டறிஞ்சிருக்காங்களா போலீஸ்? இவங்க தான் இந்த தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்ற அளவுக்காவது ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா?
அதோட வீடியோ நம்ம கிட்ட இருக்கு. அவங்க என்ட்ரானது வந்து செக்யூரிட்டி அவங்கள உள்ள அலோவ் பண்றதுல இருந்து போட்டோஸ் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அந்த கொஸ்டினை நாங்களும் நம்மளும் கேட்கிறோம். அவங்க எங்க இருக்காங்க இப்போ? அந்த ஸ்டூடெண்ட் மேல என்ன கேஸ் வந்து, அந்த ஸ்டூடெண்ட் இல்ல, அந்த கூன்ஸ்ன்னு சொல்லுவேன், அந்த அராஜகம் செஞ்சவங்க மேல இப்போ அவங்க எங்க இருக்காங்க, எங்க இருக்காங்க? அந்த கொஸ்டினை நம்மளும் அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஜேஎன்யூ மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல சேஃபா இருக்கணும்னு நம்பிக்கையில நம்ம படிக்க வரோம். அசால்ட்டா வெளியில இருந்து கொண்டு வந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய அட்டூழியம் பண்ணீங்கன்னா, இப்போ இந்த கேம்பஸ்ல வயலன்ஸ் நடக்குதுல, இதுவுமே வந்து இங்க உள்ள மாணவர்கள் மட்டும் பண்றது கிடையாது. கேம்பஸ்ல இருந்து வெளியில இருந்து மாணவர்களை கூட்டு வந்து அவங்க வயலன்ஸ் பண்றாங்க. ஸோ அந்த 2020 வயலன்ஸ்ல வந்து ஆயிஷி கோஷ் எல்லாருக்குமே தெரியும். வெஸ்ட் பெங்கால்ல வந்து எம்பி எலெக்ஷன் கூட கான்டெஸ்ட் பண்ணாங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி சார்பில். ஸோ அவங்களுடைய கண்ணில் இங்க இந்த நெத்தி வரைக்கும் அடிச்சு பல பல மாணவர்கள், அவங்க மட்டும் இல்லை, அந்த ஸ்டூடெண்ட்ல இடதுசாரி மாணவர்கள், டெமோக்ராட்டிக் மாணவர்கள், பல மாணவர்கள் மேல அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ண மேல இன்ன வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கல. அது இன்னும் பேசிக்கிட்டே இருக்கும். நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு பல மாணவர்கள் வந்துட்டாங்க. ரெக்வஸ்ட் பண்ணியாச்சு, அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியாச்சு, போலீஸ்ட்டு சொல்லியாச்சு, இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியாச்சு, பார்லிமெண்ட் வரைக்கும் பேசியாச்சு. ஆனா கவர்மெண்ட் இங்க டெல்லியில வந்து ஹோம் மினிஸ்டர் கையில தான் போலீஸ் இருக்கு. அவங்க கையில எல்லா ஒரு பவர் இருக்கிறதுனால எந்த ஒரு வைலன்ஸ்னாலும் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வலதுசாரி மாணவர்கள் வந்துட்டாங்க. அவங்க பேசுறதுக்கான ஒரு இடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த பேச்சுமே கிடையாது. இது வரைக்கும் இன்ன வரைக்கும் நடந்த எந்த டிபேட்லயுமே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட கருத்தை தெரிவிச்சது கிடையாது. ஏதாவது ஒரு டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணா உடனே அடிதான், உடனே வைலன்ஸ், நீ பேசவே கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸை தான் அவங்க வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இதை எப்படி ஒப்பிடலாம்னா, இன்னைக்கு jnu பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றியை எப்படி ஒப்பிடலாம் அப்படின்னா, நீங்க இப்போ விளக்குனீங்களே jnu கேம்பஸ்குள்ள எந்த அளவிற்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு வன்முறை அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய ஆதரவோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மோரார்லெஸ் வந்து இந்தியாவில் நான் சொல்ற jnu கேம்பஸை தாண்டி வெளியில வந்து பார்த்தோன்னா பாஜக அப்படின்ற ஒரு கட்சியினுடைய அந்த ஆதரவோடு கட்டமைக்கப்பட்ட பல வன்முறைகள் இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக விழுமியங்கள் அதெல்லாமே நசுக்கப்படுகின்றது, அதற்கான வாய்ப்பு வழங்கப்படாமல் தடுக்கப்படுது. அப்போ இன்னைக்கு வெளியில இருக்கிறவர்கள் என்னன்னா, இவ்வளவு பெரிய சக்தி இருக்கக்கூடிய பாஜகவை வீழ்த்த முடியுமா, இந்தியா கூட்டணி அதற்கான பலம் இந்தியா கூட்டணி கிட்ட இருக்குதா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. அதே சமயத்தில் jnu கேம்பஸ்ல இன்னைக்கு இடதுசாரி முற்போக்கு எண்ணம் கொண்ட மாணவர் அமைப்புகள் ஒருங்கிணைந்து இன்னைக்கு அவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு மத்தியில் வெற்றியை சாத்தியப்படுத்தியிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு கேம்பஸ்குள்ள, கேம்பஸ்க்கு வெளியில நான் சொல்றது இந்தியா கூட்டணி இதை எப்படி வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க கருதுறீங்க?
கண்டிப்பா இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இங்க பாத்தீங்கன்னா டெல்லிங்கிறது ஆம் ஆத்மி வந்து பார்ட்டியில இருந்தாலுமே இங்க ரூல் பண்றது என்கிட்ட கேட்டீங்கன்னா அது bjp தான். அவங்க நினைச்சது தான், அவங்க வச்சது தான் சட்டம். போலீஸா இருக்கட்டும், ஆக்ஷனா இருக்கட்டும், எதுவுமே அவங்க தான். ஆனா ஜேஎன்யூங்கிற ஒரு ஸ்பேஸ் வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாங்க ஏபிவிபி. எல்லாம் யாரோடைய பணம்? அவங்களோட எலக்ட்ரல் பாண்ட், கார்பரேட் ஃபண்ட்ஸ் எல்லாமே bjp ஸ்பான்சர் பண்றது தான் அவங்களுக்கு. ஸோ அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாங்க. இங்கே நீங்கள் கேம்பஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நீங்கள் வந்து ஒரு சாஃப்ரான் ஃபிளாக் பறக்கிறத பார்க்க முடியும், காவி கொடி பறக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா ரூல்ஸை மீறி வந்து ஒரு வால், ஒரு பர்டிகுலர் வாலில் இந்த சைஸ் போஸ்டர் தான் ஒட்டணும் அப்படின்ட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ரூல் இருக்கு. அதை தாண்டி பெரிய போஸ்டாக ஒட்டுவாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க. அவ்வளோ பணத்தை ஸ்பெண்ட் பண்ணாங்க. வெளியிலேருந்து ஆள் கூட்டு வந்து ஒரு மெஜாரிட்டி நம்பர்ஸை காட்டினாங்க. ஏபிவிபி பின்னாடி இவ்வளோ மாணவர்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க போடாத எஃபர்ட்டே கிடையாது. அவ்வளோ எஃபர்ட் போட்டுமே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த 4 சென்ட்ரல் பேனல் போஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் எலெக்ஷன்ல 4 central panel post, president, vice president, தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், துணை செயலாளர். இந்த 4 போஸ்ட்ல ஒரு போஸ்ட் கூட ஏபிபியால வாங்க முடியல. அவ்வளோ பண்ணும். மற்ற அமைப்புகளுக்கு வந்து பணத்தை அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு சோர்ஸ் இல்லை. ஆனா ஏபிபிக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பின்னணியில வந்து அவங்க பண்ணியுமே அவங்களால ஜெயிக்க முடியல. ஸோ வந்து எல்லா டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸும் ஒன்னா சேர்ந்து வந்தா இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்யறவங்களை எளிதா தோக்கடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு jnu ஒரு செட்டிங் எக்ஸாம்பிள். jnu நான் வந்து என்னோட யூனிவர்சிட்டி ஜெனரல் பாடி மீட்டிங்ல வந்து நான் ஸ்பீச்சில், பிரசிடென்சியல் ஸ்பீச்சில் நான் சொல்லியிருந்தேன், jnu வந்து ஒரு மினி தமிழ்நாடா நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் என்னைக்குமே நம்ம வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்யறவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கவே மாட்டோம். bjp அங்க நுழையவே முடியலை. எவ்வளவு ட்ரை பண்ணாங்க. தமிழ்நாடுங்கிறது ஒரு bjpக்கு ஒரு ட்ரீம், bjp அரசுக்கு ஒரு ட்ரீம் பிளேஸாவே இருக்கு. ஸோ தமிழ் ஜேஎன்யூங்கிறது ஒரு மினி தமிழ்நாடு. கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு ட்ரீம் பிளேஸாக தான் இருக்கும். ஸோ jnu வந்து நம்ம இந்த கல்ச்சரை டிபேட் அண்ட் டிசென்ட்னு சொல்லுவோம். இங்க வந்து நீங்க என்ன நினைச்சாலும் பேசலாம், அதுக்கு எதிர்கருத்து வரும், நீங்களும் அதுக்கு கவுண்டர் ஆர்குமெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த டிபேட்டுக்கான ஸ்பேஸ் இங்க எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு த்ரெட்டா இருக்கு. அதை முறியடிக்கிறதுக்கு பல அட்டூழியம் பல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஸ்டமேட்டிக்கா பண்ணாங்க. பிளான் பண்ணி அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து வைஸ் சான்சலர் இருந்து எல்லாரும் பண்ணாங்க. ஆனா அது வந்து படுதோல்வி அவங்களுக்கு முடிஞ்சிச்சு. அது இப்ப மட்டும் கிடையாது, எப்பவுமே அப்படிதான். ஏன்னா மாணவர்கள் வந்து இங்க வந்து ரொம்பவே தெளிவு, படிக்கிறாங்க. அவங்களுக்கு சரி எது தவறு எதுன்னு அவங்களுக்கு அந்த பிரிச்சு பார்க்கறதுக்கான அந்த கிளாரிட்டி அவங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்க எஜுகேஷனை ப்ராப்பரா போய் கொண்டு சேர்த்துட்டீங்கன்னா அவங்களுக்கு சரி எது தப்பு எதுன்னு தெரியும். அந்த மதத்தை வைத்து அரசியல் செய்யற அந்த பாலிடிக்ஸ் வந்து இந்த கேம்பஸ்ல எடுபடவே செய்யாது. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸும் ஒன்னா சேர்ந்து வந்தா இந்தியா அலையன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு அலையன்ஸ் வந்து நேஷனல் லெவல்ல ஒண்ணு வரல. ஸோ இப்போ அது ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கு. கண்டிப்பா bjp வந்து தோற்கடிக்க முடியும். ஏன்னா bjp வந்து மெஜாரிட்டி ஓட்டு அவங்க வாங்கினதே கிடையாது. எது மெஜாரிட்டி? 100%ல 51% ஓட் ஷேர் வாங்கினா அது மெஜாரிட்டி. அவங்க 37 தான் வாங்குறாங்க. ஸோ 63% ஓட்டு வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டா தான் போடுறாங்க. ஸோ இந்த 63% கன்சாலிடேட் பண்ணும்போது அவங்களை வந்து ஈஸியா தோற்கடிக்கலாம். அதுதான் அங்க ஜேஎன்யூல நடந்திருக்கு. கன்சாலிடேட் பண்ணி வந்த டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகி வரும்போது இந்த ஏபிவிபி மாணவர்கள் வந்து பெரிய வித்தியாசத்தை தோத்தாங்க. ஏபிவிபி மட்டும் இல்ல, bjpயும் வரக்கூடிய லோக்சபா எலெக்ஷன்ல இந்தியா அலையன்ஸ் கிட்ட கண்டிப்பா தோற்கென்று வந்து நம்ம இந்த jnu வச்சு எக்ஸாம்பிளை வச்சு அவங்க வந்து அவங்களோட ப்ராசஸை அவங்க நடைமுறைப்படுத்தலாம். இதை எக்ஸாம்பிளை வச்சு அவங்க வந்து பிரச்சாரம் செய்யலாம் இந்தியா அலையன்ஸ்.
ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறீங்க. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு Aransei சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.